கையெடுங்க.
ஒரு பைக்கு தான்.
வேண்டாம் வேண்டாம், சும்மா இருங்க, நல்லா இருக்கு.
அங்க அங்க போய் அதையும் சுற்றி அப்படி வாங்க.
வணக்கம். நான் இப்பொழுது குத்துக்கல் வலசை தென்காசி மாவட்டத்தில் சீவநல்லூர் என்கின்ற இடத்தில் அம்மையப்பர் ஊற்று என்ற ஒரு நீச்சல் குளத்தில், இயற்கை நீச்சல் குளத்தில் நிற்கின்றேன். இந்த தம்பிகள் எல்லாம் கடையநல்லூரை சேர்ந்தவர்கள். இன்று காலையில் முகநூலில் ஒரு பதிவு பார்த்தேன். இந்த தண்ணீர் அவ்வளவு தெளிவாக இருந்தது. தென்காசியில் இப்படி ஒரு இடமா, அதுவும் நமக்கு மிக மிக அருகிலே இருக்கின்றது என்று உடனே புறப்பட்டு வந்துவிட்டேன். இடைகால் தம்பி கருணாநிதியுடன் வந்தேன். இங்கேயும் பார்த்தால் குளத்தில் இருக்கின்றேன். இங்கே ஒரு நாலஞ்சு பேர் நமக்கு என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து பார்த்து வருகின்றார்கள். இது ஒரு இரநூறு அடி கிழமேலாக ஒரு இருநூத்தி ஐம்பது அடி, தென்வடலாக ஒரு இருநூறு அடி இருக்கக்கூடிய ஒரு நீச்சல் குளம். அதாவது குளம் குட்டை என்று சொல்ல முடியாத ஒரு இயற்கை நீச்சல் குளம். நல்ல தண்ணீர், ஊற்று தண்ணீர். இதற்கு தண்ணீர் வேறு எங்கிருந்தும் வரவில்லை. அதுவும் அந்த கட்டு கட்டியிருக்கின்ற இடத்திலிருந்து குடி தண்ணீரும் எடுக்கின்றார்கள். சுத்தமான தண்ணீர். ஆனால் நடுக்கே கொஞ்சம் செடிகள் இருக்கின்றன. அதில் போய் கால் சிக்கிக் கொள்ளக்கூடாது. இந்த படிகள் வந்து ஒரு ஆள் உயரத்திற்கு இருக்கின்றன. கொஞ்சம் பாசி இருக்கின்றது. எளி அழ அழகாக குளிக்கக்கூடிய ஒரு இடம். இளைஞர்கள் எல்லாம் கடையநல்லூர் தென்காசியிலிருந்து இரு ஊர்திகளில் ஊர்திகளில் பைக்குகளில் புறப்பட்டு வந்து வந்து போக ஒரு நல்ல இடம். ஆனால் ஒன்று, வெளியிலிருந்து வருவதற்கு ஒத்தையடி பாதை தான். பெரிய காரெல்லாம் வர முடியாது. இந்த நீச்சல் குளத்திற்கு அடுத்தும் பாதை கிடையாது. எனவே இரு உருளை ஊர்திகளில் மட்டும்தான் இங்கே வர முடியும். இந்த பகுதியில் இருக்கிறவர்கள் வந்து பாருங்கள். நன்றி. அப்படி போட்டு எடுங்க. கட்.